ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் வாக்கு திருட்டை எதிர்த்து மத்தியில் ஆளும் மோடி அரசாங்கமும் மத்திய தேர்தல் துறையும் சதி செய்து இந்த நாட்டில் மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற இந்த நிலையை மக்களிடம் எடுத்து கூறி காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவருடைய வாக்கு, அவருடைய பெயர்கள், அவருடைய படம், அவருடைய முகவரி இவையெல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை மாநிலத்தில் உள்ள தேர்தல் துறையானது முறையாக கண்காணிக்க வேண்டும் என்பதை முன்வைத்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் அந்த குழுவுக்கு தலைவராக இருக்கின்ற இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அரசு கொறடா, காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர் அனந்தராமன் அவர்கள் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வாக்கு திருட்டு ஒழிப்பு இந்த பிரச்சாரத்திற்கு எனக்கு முன்னாலே உரையாற்றி இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்களே, மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சங்கர் அவர்களே, மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களே, மரியாதைக்குரிய முத்தியால்பேட்டை சங்கர் அவர்களே மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், இந்த பொதுச் செயலாளர் திருமுருகன் அவர்களே மற்றும் செயலாளர்களே, ஆமா லோக்கல் ஆளுங்க நீங்களே சொல்லிக்க வேண்டியதுதான். கேள்வி கேட்கிறாங்களா? சரி. அதாவது இப்ப நம்ம தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர் இருக்காருங்க அவரு, மற்ற செல்வம் அவர்கள், பாலு அவர்கள் மற்றும் ஐயப்பன் அவர்கள், சூசராஜ் அவர்கள் மற்றும் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் கொஞ்சம் அதாவது அங்கிருந்து டிராபிக் முக்கால் மணி நேரம் ஆச்சு அங்கிருந்து வர்றதுக்கு, நகரத்துல இருந்து இந்த பாலம் கட்டுறதுனால. அது மட்டும் இல்ல, நம்முடைய புதுச்சேரி மாநிலத்துல வெள்ளி சனி ஞாயிறுன்னு சொன்னா மக்கள் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு புதுச்சேரியில. அதுக்கு நாமளும் பொறுப்பு. ஏன்னா நாம வந்து அந்த சுற்று அதாவது சுற்றுலாவுடைய கட்டமைப்பு உருவாக்கணும். இப்ப ரங்கசாமி அரசு வந்து அதை அறுவடை பண்ணிட்டு இருக்கு புதுச்சேரியில. இதான் இருக்கிற சூழ்நிலை. இப்பொழுது புதுச்சேரியில் பல தொகுதிகளில் இந்த கையெழுத்து இயக்கம் மிக வேகமாக நடந்து கொண்டு வருகிறது. அதாவது நம்முடைய இலக்கு எத்தனை சார்? அஞ்சு லட்சம் பேரா? ஐந்து லட்சம் பேர்களுக்கு ஐந்து லட்சம் பேர்கள் அவர்களிடம் கையெழுத்து வாங்க வேண்டும். நம்முடைய புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் பேர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். இன்னும் பதினைந்தாம் தேதிக்குள்ள, அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள்ள முடிக்கணும். அதனால வந்து காரைக்கால் பகுதியில் இப்பொழுது ஆரம்பித்து ஆரம்பித்திருக்கிறார்கள். மாய ஏனம் பகுதியிலும் பதினேழாம் தேதி ஏழாம் தேதி மாய ஏனத்தில் அந்த கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆகவே மிக சுறுசுறுப்பாக கட்சி கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் பணிபுரிந்து வருகிறார்கள். குறிப்பா காங்கிரஸ் கட்சி மட்டும் போதாது, இளைஞர் காங்கிரஸ் இயக்கமும் மகளிர் காங்கிரஸ் இயக்கமும் சேவாதளமும் மாணவர் காங்கிரஸ் இயக்கமும் ஒன்றுபட்டு செயல்பட்டு அவர்களும் நிறைய கையெழுத்துக்களை பெற வேண்டும், அந்தந்த பகுதிகளில் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மத்தியில மோடி ஆட்சியில என்ன நடக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து மோடி, பிரதமர் மோடி சொல்றாரு, அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான் இந்த நாட்டை ஒற்றுமையா வச்சுக்குதுன்னு பேசுற. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆர் எஸ் எஸ் இயக்கம் வந்து ஒரு மதவாத சக்தி. ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஒரு பிரிவினைவாத சக்தி. ஆர் எஸ் எஸ் இயக்கம் இந்த நாட்டுல சுதந்திரத்துக்காக அண்ணல் காந்தியடிகளும் பண்டித நேரு அவர்களும் மௌலானா ஆசாத் அவர்களும், அது மட்டுமல்லாமல் அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்லாம் சுதந்திரத்துக்காக போராடுகின்ற சமயத்துல, சிறைக்கு செல்ற சமயத்துல, ரத்தம் சிந்துற சமயத்துல இவங்க எல்லாம் வெள்ளையனுக்கு வால் பிடிச்ச கூட்டம் இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம். இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை வந்து அதுதான் வந்து இந்த நாட்டை ஒற்றுமையா வச்சிருக்குன்னு சொல்லி மோடி பேசுறாரு. இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் அண்ணல் காந்தியடிகளை கொன்ற விநாயக நாதுராம் கோட்சே அவருடைய அந்த அந்த இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் அவரு.
இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்கு அவங்க உரிமை கொண்டாட முடியாது. பாரதிய ஜனதா கட்சியோ ஆர் எஸ் எஸ் கொண்டாட முடியாது. காங்கிரஸ் கட்சி தான் கொண்டாட முடியும். காங்கிரஸ் கட்சிக்கு தான் அந்த பெருமை உண்டு. காங்கிரஸ் தலைவர்கள் தொண்டர்கள் தான் உயிர் நீத்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறோம். நாம சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து அவன் அனுபவிக்கிறான் இன்னைக்கு. இதான் நிலைமை. ஏன்னா பதினோரு ஆண்டு காலமாக உங்களுக்கு தெரியும், அதாவது எம்மதமும் சம்மதம், அனைத்து சமுதாயத்தை அரவணைத்து செல்ல வேண்டும், இந்த நாட்டில் அமைதி இருக்க வேண்டும், சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார். பண்டித நேரு அவருடைய கோரிக்கையை ஏற்று செஞ்சாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இப்ப பெருமையா பேசுறாங்க. ஆனா அவருடைய கொள்கையை கடைபிடிக்கிறாங்களா? இல்ல. அதாவது கிறிஸ்தவர்களை ஏத்துக்கிறாங்களா? முகமதியரை ஏத்துக்கிறாங்களா? இந்தியா ஒரு இந்து நாடு, இந்த நாட்டுல வந்து இந்துக்கள் தான் இருக்கணும். அதாவது முகமதியர்லாம் நீங்க போய் சேருங்க பாகிஸ்தானுக்கு, கிறிஸ்தவங்களாம் நீங்க வெளிநாட்டுக்கு போங்கன்னு சொல்லி சொல்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கிற மோடி ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல போய் பேசுறாரு நாக்பூர்ல. அதாவது நாங்க இந்த நாட்டை ஒற்றுமையாக பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்குன்னு சொல்றாங்க. இது இது ஒரு அப்பட்டமான பொய். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த நாட்டுல நீங்க விரும்புற உணவு உண்ண முயற்ப முடியுதா? மோடி ஆட்சியில விரும்புற உடைய உடுக்க உடுக்க முடியுதா? மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? நீங்க எந்த மதத்துல நீங்க இருந்தாலும் அந்த மதத்துடைய கடவுளை வேண்டுவதற்கான சூழல் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இத வந்து ஒட்டுமொத்தமா ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு அனைத்து மக்களும் இந்துக்கள் என்று சொல்றது பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களை பற்றி கவலை இல்லை, இந்த நாட்டை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. ஆனா இப்ப புதுசா ஒரு அதாவது புதுசா இப்ப வந்து ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர் வந்துக்கிறாங்க நம்ம நாட்டுல. புதுச்சேரி மாநிலத்துல மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவங்க ரெண்டு பேரும் நூறாவது ஆண்டு பாரதிய ஜனதாவுக்கு, அந்த நூறாவது ஆண்டுல அதுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ரங்கசாமி வாழ்த்து சொல்றாரு, நமச்சிவாய வாழ்த்து சொல்றாரு. இங்க இருந்து ஓடினார் பாருங்க நம்ம கட்சியில இருந்து, அவர் வாழ்த்து சொல்றாரு.
எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ரங்கசாமிக்கு ஆர் எஸ் எஸ் என்னன்னு தெரியுமா? நமச்சிவாயத்துக்கு ஆர் எஸ் எஸ் என்னன்னு தெரியுமா? நிக்கிற அரை நிக்கிற பொண்ணுன்னா ஆர் எஸ் எஸ் ஆயிட முடியுமா? நீங்க நேற்று வரைக்கும் எந்த கட்சியில இருந்தீங்க? ரங்கசாமி எந்த கட்சியில இருக்கிறாரு இப்ப? நீங்க ஆர் எஸ் எஸ் வாழ்த்து சொல்ல உங்களுக்கு தகுதி இருக்கா? முதல்ல ஆர் எஸ் எஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆர் எஸ் எஸ் இந்துக்கள் கட்சி, இந்து மதத்தை போட்டுக்கிற கட்சி. நானும் இந்து தான், நானும் இந்து மதத்தை தான் வணங்குறேன், இந்து கடவுள் தான் வணங்குறேன். ஆனா மத்த மத்த கடவுள்களை நாம், மத்த மதத்தினரை நாம் அரவணைத்து போறோம். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு அது கிடையாது, ஆர் எஸ் எஸ்க்கு அது கிடையாது. ஆனா ரங்கசாமியும் நமச்சிவாயமும் இப்ப முஸ்லிம்களுக்கு எதிரியா, கிறிஸ்தவங்களுக்கு எதிரியா, சீக்கியர்களுக்கு எதிரியா, வாங்க சார், புத்தர்களுக்கு எதிரியா? அப்ப இவங்க வந்து நாங்க இந்துக்கள் சொல்லிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இவங்க நாற்காலியை காபந்து பண்ணிக்கணும். அவர் முதலமைச்சரா இருக்கணும், அவர் மரும அமைச்சரா இருக்கணும். அதற்காக இன்னைக்கு வேஷம் போடுறாங்க. சொல்லுவாங்க உங்களுக்கு முகமூடி, அதாவது ஆர் எஸ் எஸ் முகமூடியை வச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அது மட்டும் இல்ல, நம்முடைய மாநிலத்துல இந்த ஆட்சியில் நடக்கிற ஊழல் எல்லாம் பட்டியல் போட்டு சொன்னோம். என்னென்ன ஊழல் நடக்குது, எப்படி எப்படி ஊழல் செய்யறாங்க, முதலமைச்சர் எப்படி ஊழல் செய்யறாரு, நமச்சிவாய் எப்படி ஊழல் செய்யறாரு, லட்சுமி நாராயணன் எப்படி ஊழல் செய்யறாரு, சாய் சரவணகுமார் எப்படி ஊழல் செஞ்சாரு, தேனி ஜெயக்குமார் என்ன ஊழல், இதெல்லாம் பட்டியல் போட்டு சொன்னோம். இங்க இருந்து டெல்லிக்கு போனோம், காங்கிரஸ் கட்சி தலைவர் எல்லாம் போனோம். நம்முடைய மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை சந்திச்சு கொடுத்தோம், மனு கொடுத்தோம். மரியாதைக்குரிய இளம் தலைவர், பாராளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சு மனு கொடுத்தோம். அப்புறம் குடியரசுத் தலைவரை சந்திக்க போனோம். குடியரசுத் தலைவர் வந்து பாரதிய ஜனதா அவர்களுடைய அனுதாபின்றதுனால மனு வாங்க வாங்கறதுக்கு வரல அவங்க. அப்படி இருந்தாலும் அந்த அலுவலகத்துல கொடுத்துட்டு வந்தோம். ஏன்னா அந்த ஊழல் குற்றச்சாட்டு இந்த ஆட்சியை பத்தி நம்ம சொல்றோம், முதலமைச்சரை பத்தி பகிரங்கமா சொல்றோம். முதலமைச்சர் ரங்கசாமி ரொம்ப எளிமையானவர். அதாவது முதலமைச்சர் ரங்கசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எதுக்கு ஆசைப்படாதவர். ஆனா அவரு லெக்சஸ் காருக்கு தான் போவார். அந்த லெக்சஸ் காரு ஒன்றரை கோடி ரூபாய், ஒன்றரை கோடி ரூபாய்க்கு காரு நாம வாங்க முடியுமா?
ஒன்றரை கோடி ரூபாய் கார் வாங்கி அதுல உட்கார்ந்துட்டு போறாரு முதலமைச்சர் ரங்கசாமி. அவர் என்ன தொழில் செய்யறாரு? அவர் என்ன வியாபாரம் செய்யறாரு? அவருக்கு என்ன வருமானம்? ஒன்றரை கோடி ரூபாய் அவருக்கு எங்க இருந்து வந்தது? அவருக்கு வந்தது ரெஸ்டோ பார்ல இருந்து வந்தது. மொத்தம் புதுச்சேரியில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரெஸ்டோ பார் கொடுத்திருக்கிறார் ரங்கசாமி. புதுச்சேரி, காரைக்கால், மாய ஏனத்துல. புதுச்சேரியில மட்டும் நூத்தி ஐம்பதுக்கு மேல கொடுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு ரெஸ்டோ பாருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம். இது எத்தனை கோடி பாருங்க. அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறாரு மேட்டுப்பாளையத்துல. அது பணம் எங்க இருந்து வந்தது? அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? இது வரைக்கும் வாயை திறக்கல அவரு, ஆதாரத்தோட கொடுத்துக்கிறோம். அடுத்து நம்ம கட்சியில இருந்து வாழ்ந்தாரு பாருங்க மரியாதைக்குரிய நமச்சிவாயம். அவரு அவர் அவர் என்ன நிலைமைன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆரியப்பாளையம் நீங்க போனீங்கன்னா அவர் சொத்து தான் அங்க இருக்கும். வில்லியனூர் பக்கத்துல எல்லாம் பினாமி பேர்ல இருக்கும், அவர் பேர்ல கிடையாது. யார் யார் பினாமின்னு எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, அவர் மனைவி பேர்ல, அதாவது ஜெயராம் ஹோட்டல் எழுத்தா போல, ஜெயராம் ஹோட்டல் எழுத்தா போல இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கார். பத்திரம் இருக்குது. அவருக்கு எப்படி இருபத்தோரு கோடி அவங்க மனைவிக்கு வந்தது? அந்த அம்மா என்ன தொழில் செய்யறாங்க, அவங்க என்ன வியாபாரம் செய்யறாங்க, அது வந்து அதுக்கு பதில் சொல்லணும். அப்புறம் கிருமாம்பாக்கத்துல ஒரு பெட்ரோல் பம்பு இடம் வாங்குனது ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு. அந்த அந்த பணம் எப்படி வந்து அந்த அம்மாவுக்கு? அந்த அம்மா அவங்களுக்கு வந்து பினாமி பேர்ல நிறைய சொத்து இருக்கு. புதுச்சேரி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலே இருக்குது. நம்முடைய கட்சி தலைவருக்கு தெரியும், மடுகரை பக்கத்திலே இருக்குது. அவங்களுக்கு பினாமி பேர்ல நிலம் இருக்குது. இது வந்து நமச்சிவாயத்தினுடைய நிலை. அவர் துறை நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறையில அதிகாரிகள் மாத்தணும்னு சொன்னா லஞ்சம். அது மட்டும் இல்லாம ஆசிரியர் நியமனத்துக்கு லஞ்சம், மின்சாரத்துறையில பொருள் வாங்குறதுக்கு லஞ்சம். இந்த லஞ்ச லஞ்சத்திலே அவர் தலைக்கிறாரு. அடுத்து இன்னொரு அமைச்சர் இருக்கிறாரு, தேனி ஜெயக்குமார். அவர் விவசாயத்துறை அமைச்சர். அவர் மாட்டு தீவன ஊழல், பசுமாடு வாங்குறதுல ஊழல், முட்டை வாங்குறதுல ஊழல், இப்படி ஒவ்வொரு துறையிலையும் அவரு அவர் துறையில ஊழல் நடக்குது.
இவன் எல்லாவற்றை விட ரொம்ப அமைதியான முறையில லஞ்சம் வாங்குறவரு மரியாதைக்குரிய லட்சுமி நாராயணன். யாருக்கும் தெரியாம லஞ்சம் வாங்குறவரு. எவ்வளவு? முப்பது சதவீத லஞ்சம். ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கான்ட்ராக்டுக்கும் முப்பது லட்சம் ரூபாய் லஞ்சம், முப்பது சதவீத லஞ்சம். உங்களுக்கு தெரியும், கர்நாடக மாநிலத்துல நாற்பது சதவீதம் லஞ்சம் வாங்கினாங்க. இவர் வந்து விலைவாசி இப்ப ஏறி போச்சுனால அதை குறைச்சிக்கினார். குறைச்சி முப்பது சதவீதமா வாங்குறாரு லஞ்சம். இவர் இப்ப பாத்தீங்கன்னா யாரும் பினாமி பேர்ல நிறைய பேருக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் விசாரணை வைக்கணும்னு கேக்குறோம். இந்த சாய் சரவணகுமார் வந்து மஞ்சள் ரேஷன் கார்டை சிவப்பு ரேஷன் கார்டு ஆக்கணும்னா அவருக்கு லஞ்சம். அவருக்கு வந்து நீங்க வந்து பதினையாயிரம் ரூபாய் கொடுத்தா சிவப்பு ரேஷன் கார்டு ஆயிடும் அவர் துறையில. இப்படி ஒட்டு மொத்தமா இந்த ஊழல்ல இருக்கிற ஆட்சி, இந்த ஆட்சி ஊழல்ல மலிஞ்சிருக்கு. இங்க வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம புதுச்சேரி மாநிலத்துல சின்ன மாநிலம், மக்கள் எல்லோரும் தெரியும், எல்லோரும் பழக்கமானவங்க. முதலமைச்சர் என்ன சொன்னாரு? அவருடைய வாக்குறுதி என்ன? அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இளைஞர்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு நாங்க ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்துல வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு. இது வரைக்கும் ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல வேலை கொடுக்கல. நான் சவால் விட்டேன், ஐயாயிரம் பேருக்கு கொடுத்துக்கிறேன்னு சொன்னாரு. நீங்க ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியுமான்னு சொன்னேன். காவல்துறையில மட்டும் ஆயிரத்தி அறுநூறு பேரு, மத்த துறையில ஒரு ஆயிரம் பேரு, மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் தான் இந்த நாலு வருஷத்துல நியமிச்சுக்கிறாங்க. அதுவும் அந்த ஆயிரத்தி இருநூறு பேரும் நம்ம காலத்துல கிரண்பேடியால தடுத்து நிறுத்தப்பட்ட காவல்துறை பணியாளர்கள் அது போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த துறை எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது. இந்த இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு சபாநாயகர் இருக்காரு. அவர் தான் இங்க வந்து இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த தொகுதியை நீங்க பாத்தீங்கன்னா, நான் முதலமைச்சரா இருக்கும்போது இங்க வந்திருக்கிறார் மரியாதைக்குரிய அனந்தராமன் அவர்கள். அவர் வந்து அரசு கொண்டாட இருக்கிற சமயத்துல பல வளர்ச்சி திட்டங்கள், சாலைகளை போடுறது, குடிதண்ணீர் பிரச்சனை, பஸ் விடுறது, அதாவது படை புதைவடம் போடுறது, இது போன்ற பல திட்டங்களை பள்ளிக்கூடம் எல்லாம் நிறைய வேலை செஞ்சான். இவர் முதல் இவர் வந்தாரு, சபாநாயகரா வந்தாரு. இந்த நாலு வருஷத்துல இந்த தொகுதியில ஒருவருக்கு அவர் வேலை வாங்கி கொடுத்துறான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அதாவது டி என் பாளையத்துல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொடுத்த பட்டாவே திருப்பி கொடுக்குறாரு. இவர் வேலை என்னன்னா பஞ்சாயத்து வேலை தான். எந்த நேரத்திலயும் முதலமைச்சர் அறையில் தான் இருப்பாரு. இவர் கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலை தான் அவருக்கு. இதை விட இன்னொன்னு என்னன்னு சொன்னா, நான் அவரு சொன்ன அவர் கதையை என்கிட்ட பேசாதீங்க, அவரை பத்தி புதுச்சேரி மாநில மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னேன். அவர் என்ன புரோக்கர்னு சொன்னாரு. நான் ஏதோ புரோக்கர் வேலை பாக்குறேன்னா, யாரு புரோக்கர் வேலை பாக்குறாங்கன்னு மக்களுக்கு தெரியாத புதுச்சேரி மாநில மக்களுக்கு இன்னைய வரைக்கும் யாரு புரோக்கர் வேலை பாக்குறது உங்களுக்கு தெரியும். அதாவது அதான் நான் சொன்னேன், புதுச்சேரி மாநில மக்களுக்கு நாராயணசாமி புரோக்கரா அவர் புரோக்கரான்னு புதுச்சேரி மாநில மக்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ ஒரு புதுசா ஒரு தகவல் வந்துருக்குது. எங்கப்பா அந்த பேப்பரு, அந்த ஜட்மெண்ட் இருக்குது இருக்குது. ஏம்பா அந்த ஜட்மெண்ட் காப்பி எங்க கிருஷ்ணா எங்கப்பா அது? அதாவது எங்கப்பா அது வண்டியில வச்சுக்கிறாரு, அதுக்காக எடுத்தாங்க. அதாவது அவர் ஒரு பார் நடத்தினாருங்க. அவர் வந்து முதல்ல ஒரு பார் நடத்தினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மில்லர் கம்பெனின்ற ஒரு கம்பெனிக்கு கம்பெனியில அவர் வந்து அந்த அதாவது மது வாங்கிட்டு, அதான் மது வாங்கிட்டு ஒரு கோடி ஏழு லட்சம் ரூபாய்க்கு செக்கு கொடுத்துக்கிறாரு. இல்ல இல்ல ஏழு ஒரு கோடி ஏழு லட்சம் பாத்திரம் அந்த டாக்குமெண்ட் வட்டியோட சேர்த்து நீங்க சொல்றீங்க. அந்த ஒரு கோடி ஏழு லட்சத்துக்கு வந்து செக்கு கொடுத்தாரு. அந்த செக்கு கொடுத்தது அது பேங்க்ல வந்து பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பிட்டாங்க. அந்த பணம் கொடுத்தாங்க, அதாவது மது சப்ளை பண்ணாங்க பாருங்க, அந்த கம்பெனி மில்லர் கம்பெனி, அவங்க என்ன பண்ணாங்க, கோர்ட்ல வழக்கு போட்டாங்க. டெல்லி கோர்ட்ல, கிரிமினல் கோர்ட்ல வழக்கு போட்டாங்க. எங்களுடைய கம்பெனியில வாங்கிட்டு செக்கு கொடுத்து செக்கு வந்து பணம் வரல, அதனால வந்து அவர் பேர்ல கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போட்டாங்க. அந்த வழக்கு போட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நடக்குது. அந்த வழக்கு போட்ட பிறகு இவர் வந்து சென்னை டெல்லி அதாவது எந்த கோர்ட்ல, பட்டியாலா கோர்ட்ல, டெல்லியில கிரிமினல் கோர்ட்ல இவர் என்ன பண்ணாரு, ஹைகோர்ட்ல ஒரு மனு போடுறாரு. ஹைகோர்ட்ல ஒரு மனுவை போட்டு இந்த கம்பெனி வந்து பேரை மாத்திட்டாங்க, அதனால இந்த கம்பெனி மாறி போச்சு, அதனால இந்த பணத்தை நான் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, டெல்லி ஹைகோர்ட்ல டெல்லி ஹைகோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அதாவது அந்த கம்பெனி மாறினா கூட அது முறையா பதிஞ்சிருக்கிறாங்க, அந்த பழைய கம்பெனில இருந்து புது கம்பெனி வாங்கினதுனால அந்த செக்குக்கான பணத்தை நீங்க கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி அவர் போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுல இல்ல, இது இல்ல, இதுல இது வந்து அதுக்கு பிறகு விசாரணை நடந்தது. விசாரணையில சொல்லியிருப்பாரு, விசாரணையில வந்து சொல்லியிருக்கிறாரு. இது என்ன முக்கியம்னா, இவர் சபாநாயகர் ஆன பிறகு பல முறை அந்த பட்டியாலா கோர்ட்டுக்கு போயிருக்கார். அந்த பட்டியாலா கோர்ட்டுக்கு போனாரு பாருங்க, அரசாங்கத்தினுடைய பணத்துல
நாலாம் தேதி அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு தேதி.
அதான் பல பல முறை கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. அதாவது அரசாங்கத்து பணத்துல இவர் டெல்லிக்கு போய் அவர் தனியா அவருடைய வழக்குல ஆஜராயிருக்கார். இது மிகப்பெரிய குற்றம். அது மட்டும் இல்ல, எங்களுக்கு கிடைத்த தகவல் என்னன்னு சொன்னா அதுக்கு அதுக்கான ரெக்கார்டை எடுக்க சொல்லியிருக்கிறோம். இந்த செக்குக்கான பணத்தை அவர் வந்து திருப்பி கட்டாதனால அவர் பேர் அவருக்கு தண்டனை கொடுத்துக்கிறாங்க கோர்ட்ல, பட்டியாலா கோர்ட்ல தகவல் வந்திருக்கு. அந்த எழுத்து டெல்லி ஹைகோர்ட்ல வந்து மனு போட்டிருக்கிறாரு. இவர் வந்து என்ன பார்த்து சொல்றாரு, நான் புரோக்கர். உங்களுக்கு தெரியும், அதாவது புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் எந்தெந்த அரசியல்வாதி என்னென்ன செய்யறாங்க, அவங்க வந்து என்னென்ன வேலை பண்றாங்க, என்னென்ன தொழில் பண்றாங்க, அவங்க எப்படி பண்றாங்கன்னு மக்களுக்கு தெரியும். அதாவது ஒரு கம்பெனியில வந்து மது வாங்கிட்டு ஒரு கோடி ஏழு லட்சம் கட்டாம அது இப்போ ஒரு கோடி எண்பத்தி ஏழு லட்சம் ஆகி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்துல உங்களுக்கு நீதி கிடைக்கல. அது இல்லாம அந்த வழக்குல ஆஜராகிறதுக்கு அரசாங்கத்து பணத்துல இவர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு. டெல்லிக்கு போகும்போது மந்திரியை பார்க்க போறேன்னு போவாரு. மந்திரியை பார்க்கறதுக்காக போகல, அவரு பிரதமரை பார்க்கறதுக்காக போகல. இவர் போனது வந்து அந்த வழக்குல ஆஜராகணும், கிரிமினல் கேஸ் அது, இவர் ஆஜராகணும், அதுக்காக போயிருக்கிறாரு. அதனால அவர் அவரை பத்தி நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அந்த தொகுதி மக்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் இந்த தொகுதி வளர்ச்சிக்கு என்ன செஞ்சார்?
அவர் என்ன முன்னேற்றம் கொண்டு வந்தாரு? என்ன வேலை வாய்ப்பை உருவாக்குறாரு? அது மட்டும் இல்லாம மருத்துவமனை சரி பண்ணாரா? பள்ளிக்கூடங்களை சரி பண்ணாரா? சாலைகளை போட்டாரா? எல்லாம் விளம்பரம் தான், விளம்பரத்தோடு சரி. இப்படிப்பட்டவர் இங்க வந்து சபாநாயகரா இருக்கிறார். அதனால நான் உங்களை கேட்டுக்கொள்ளுகின்ற தொகுதி மக்களை, மணவெளி சட்டமன்ற தொகுதி மக்களை தெரிந்து கொள்ள சொல்ல வேண்டியது, எந்த காலத்திலேயும் இந்த மக்களுக்காக உழைக்காத மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்களை நிராகரிக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மக்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் வரணுமே தவிர சுயநலத்துக்காக இல்லை. அதான் நான் கேட்டேன், சொல்லும்போது சொன்னேன், சபாநாயகர் என்பது யாருன்னா அது புனிதமான பதவி, சபாநாயகர் பதவி தெரிஞ்சுக்கணும் நீங்க. சபாநாயகர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், சபாநாயகர் எந்த கட்சியும் சேராதவர், சபாநாயகர் என்பவர் நடுநிலையா இருக்கணும். இதுதான் சபாநாயகர், சபையினுடைய நாயகர். சபாநாயகர் வந்து சபையை நடத்தணுமா தவிர அவர் அதிகமா பேசக்கூடாது. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஆர் எஸ் எஸ் நிக்கிற போட்டுக்கின்னு வீராம்பட்டினத்துல நடக்கிறார். யாரு? ஏம்பல செல்வம். இவர் இவர் ஏதோ கடந்த காலங்கள்ல வந்து நாக்பூர்ல வந்து ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல கலந்துன மாதிரி இவர் நடக்கிறாரு, நமச்சிவாயம் நடக்கிறாரு, ஆர் எஸ் எஸ் சொக்காயம் போட்டுன்னு. இதெல்லாம் என்னன்னு சொன்னா இதெல்லாம் போலி R S S, original R S S எல்லாம் ஓரம் கட்டானு அவனுங்க. அவனுங்க ஓரம் கட்டிட்டு இப்ப போலி ஆர் எஸ் எஸ் தான் இப்ப புதுச்சேரியில இருக்குது. அதே போல போலி பிஜேபி தான் இங்க இருக்குது. ஒரிஜினல் பிஜேபி காரனை பூரா அவனை சாப்பிட்டானுங்க போய். நம்மளுக்கு தொல்லை கொடுத்தாரு பாருங்க, இதை விட மோசமா அவனுக்கு தொல்லை கொடுக்குறாங்க அந்த ஒரிஜினல் பிஜேபி காரனுங்க இவனுங்க. இதான் இவனுங்க நிலைமை. இது இது வந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன சபாநாயகர் என்பவர் கட்சிகளுக்கு அப்பால் பட்டவர். அவர் எந்த கட்சி சாரக்கூடாது, எந்த கட்சி சேர்ந்தா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, அதாவது பிஜேபி தலைவர் டெல்லியில இருந்து வந்தா முதல் நிக்கிறவர் இவர் தான். அவங்கள பாக்குறதுக்கு, அவங்களுக்கு ரெண்டு போய் புக்கை கொடுக்கறது இவர் தான். அது மட்டும் இல்ல, பிஜேபியினுடைய கூட்டத்துல இவர் தான் கலந்துக்குவாரு. அது மட்டும் இல்ல, பிஜேபியில பேட்டி கொடுத்தா இவர் தான் கலந்துக்குவாரு. அவர் சொல்றாரு, எந்த விதியில சொல்லுது? நாராயணசாமி கேக்குறாரு, எந்த விதியில சொல்லுது நான் வந்து அந்த பிஜேபி கூட்டத்துல கலந்து கூடாதுன்னு அப்படின்னு கேக்குறாரு. இவர் கொஞ்சம் சட்ட ஆலோசகரை கேட்கணும், சட்ட நிபுணர்களை கேட்கணும். அதாவது வித்தல்பாய் பட்டேல் என்பவர் வந்து ஒரு சபாநாயகரா இருந்தாரு, பாராளுமன்ற சபாநாயகர். அவர் எழுதின தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காரு பாராளுமன்றத்துல? சபாநாயகராக ஆன பிறகு நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல, நான் அனைத்து கட்சிகளுக்கும் சமமானவன், பொதுவானவன், நான் நடுநிலையாக இருக்க வேண்டியவன், ஆகவேதான் என்னை இங்கே அமர்த்திருக்கிறான் சொல்லி முதல் முதல் சபாநாயகர் வித்தல்பாய் பட்டேல் அவர் சொன்னார். இவருக்கு அந்த பாரம்பரியம் தெரியுமா? யாரையாவது கேட்கிறாரா? அது கிடையாது. இவர் சொல்றாரு, நான் வந்து எந்த சட்டத்துல சொல்லுதுன்றாரு. இவர் கேட்கட்டும் போய், இவர் சபாநாயகர் மாநாட்டுல கலந்துக்கிறாரு, அந்த சபாநாயகர் எல்லாம் கொஞ்சம் கேட்க சொல்லுங்க இவரு. அவங்க சொல்லுவாங்க, சபாநாயகர் என்பவர் கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடாது, கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல அவர் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது எப்பயுமே தண்டனை வழங்கின பிறகு தார்மீகமா அவர் ராஜினாமா செஞ்சிடணும். கோர்ட்ல தீர்ப்பு வந்த பிறகு அதையும் செய்யல, அவர் எதையும் செய்ய மாட்டாரு. இப்ப இன்னும் அஞ்சு மாசத்துல வீட்டுக்கு போடுவாரு. நீங்க வந்து நீங்க வந்து அதாவது இந்த தொகுதியில உங்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற திரு அனந்தராமன் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஏன் பேசணும்? அவர் பேசினா போதும்.